அன்பானவர்களே, முந்தின வீடியோ தொடர்ச்சி தான் இது. எனக்கு இந்த உலக மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களாங்க, அவங்களுடைய பல்ஸ் தெரியும். ஏன்னா நான் சின்ன வயசுலேயே ஆம் டிஸ்கோ டான்ஸருங்க. சின்ன வயசில் when I was the when I was young, you know, அப்போவேங்க. ஏங்க, என் புள்ள பேர் மைக்கேல் ஜாக்சனுங்க. எத்தனை வருடங்களுக்கு, முப்பத்தெட்டு வருடங்களுக்கு முன்னால் நான் எவ்வளோ மைக்கேல் ஜாக்சன் ஃபேனாக இருந்தால் என் பிள்ளைக்கு மைக்கேல் ஜாக்சன் பேர் வச்சுருப்பேன். ஏங்க, இப்போ தாங்க ஒரு இருபது வருஷமாக தாங்க இங்கே இருக்கிறவங்களுக்கு மைக்கேல் ஜாக்சன்னா யாருன்னு தெரியும். மைக்கேல் ஜாக்சன் என் மச்சான் மயிறு மண்ணன் சினிமா படங்கள் எல்லாம் இந்த இந்த பிரபுதேவாவெல்லாம் வந்துட்டு, பிரபுதேவாலாம் அதை இவ்வளோ வயசில் நான் பார்த்தவங்க. அதனால தயவு செஞ்சு பாருங்கள், நான் சினிமா எனக்கு ஏகப்பட்ட, அதுவும் விலை மாதர்கள் அப்படிப்பட்டவர்கள் கூட நான் வந்து வருட கணக்கில் வாழ்ந்திருக்கேன். ஸோ நான் கொரோனாவுக்கு அப்புறம் தாங்க ஏதோ புத்திமதி இதெல்லாம் சொல்லின்னு இருக்கேன். கொரோனாவுக்கு முன்னால் நானும் ஒரு புறம்போக்கு தான். ஸோ என்னை நீங்களாக வந்து கற்பனை பண்ணிக்கின்னு இவர் உத்தம புத்திரன் அவரு இவருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. சரி, நானும் உங்களை மாதிரி ஒரு பருப்பு தான். சரியா? ஏதோ ஒரு ஞானம் வந்துடுச்சு கொரோனாவில், ஏதோ புத்திமதி சொல்லுங்கிறேன்னா உடனே நல்லவன் ஆகிடுவேண்ணா? அட போங்க.